வருஷம் டைரக்டர் டைம் என்ன ஆகுது? இன்னும் ஆர்டிஸ்ட்லாம் யாரையும் காணோம், எங்கேயா?
போனவ கேட்ட கொரில்லா மண்டியா டைமுக்கு வந்தால் மட்டும் ப்ரொடக்ஷனில் டிஃபனாக போட போற, பச்சை தண்ணியாக பக்கத்து வீட்டில் தான் கடை வாங்கி கொடுக்க போற. நீலாம் ஒரு டேரக்டர், பேருக்கு தாண்டா டேரக்டர்.
என்னையா நான் பான்னு கேட்டுட்டு இருக்கேன், மறுபடியும் அங்கே தனியாக பேசிட்டு இருக்க?
சார் மறுபடியும் உங்களை பற்றி தான் சார் பெருமையாக பேசிட்டு இருந்தேன்.
சீக்கிரம் வாயா, டைம் ஆகுது.
யாரு அவங்கள ஹீரோ ஹீரோயின் பஸ் ஸ்டாண்டில் பேன் சிப்பி விற்கிறவளும் பக்கத்து தெருவில் பானிபூரி விற்கிறவனும் ஹீரோ ஹீரோயினாக போட்டால் படம் எப்படி ஓடும்?
என்னையா நீ பான்னு பேசிட்டே தான் இருக்க, டைம் ஆகிட்டே இருக்கு. எங்கேயா லொக்கேஷனு? லொக்கேஷனை காட்டியா வாயா.
என்ன லொக்கேஷனு? டீ காடு, முள்ளு காடு, சுடுகாடு, அதை விட்டா மூத்திர சந்து முட்டு சந்துன்னு தான் படத்தை எடுக்க போற. பின்ன ஏவிஎம் இவிபின்னு காசு கொடுத்தா படத்தை எடுக்க போற.
ஓ என்னையா மறுபடியும் தனியாக பேசிட்டு இருக்கியா? லொக்கேஷன் எங்கேயா? அந்த லொக்கேஷன் தான் எடுக்க போற, அந்த லொக்கேஷனாச்சும் காட்டாயா? நீ பேசுறது எனக்கு கேட்கலன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
சொல்றது அதுக்காக தானே சார்.
என்னது?
லொக்கேஷன் ரெடியாக இருக்கு சார், வாங்க சார் போகலாம். சார் பார்க்கட்டு கேனை மாரி இருக்கிறானே அவன் தான் நம்ம கேனான் கேமரா ஆப்ரேட் பண்ணுற கேமராமேன்.
ஆ இவனா கேமராமேன குப்பத்தோட்டில் உட்காந்து வீடியோ அடிச்சிட்டு இருக்கான்.
சார் அவனை சாதாரணமாக நினச்சாதீங்க, பிசி ஸ்ரீராம் கிட்ட அசிஸ்டண்டாக இருந்துருக்கிறான்.
ஆ என்னையா சொல்ற?
அசிஸ்டண்டாக அவனு அவனும் ஆசைப்பட்டான், அதை வாய்ப்பு கிடைக்கல, அதனால அவங்க ஸ்டூடியோ க்ளீன் பண்ணிட்டு இருந்தான்.
யோ ஸ்டூடியோ க்ளீன் பண்றேன்னு சொல்ற, அவனை போய் கேமராமேன் கூட்டிட்டு வந்துக்கிறா.
சார் நீங்கள் சொன்ன பட்ஜெட்டுக்கு எவனும் வரமாட்டேன்ட்டான். எக்ஸ்ட்ரா ரெண்டு பீடி வாங்கி கொடுக்குறேன்னு அதனால இவன் வந்தான்.
யோ இங்க பாரியா, பீடியா எங்க சூரி வச்சுக்கிறான் பாரியா.
அதை வாழைக்காய் பஜ்ஜி மூஞ்சி அவன் கேமராவே குப்பை தொட்டியில் வச்சிருக்கான், அதை பார்க்கல நீயே.
என்ன சார் எல்லாம் ரெடியா? படம் எடுக்கலாமா?
யோ என்னையா கேமராமேனு, என்னையா பாச பேசுறான்? டைம் ஆச்சா, வாயா லொகேஷனுக்கு போலாம்.
சார் நீங்கள் டென்ஷன் ஆகாம போயிட்டே இருங்க, நான் கூப்பிட்டு வரேன். ஏன் எச்ச பீடி வாடா, இன்னும் நாலு பீடி சேர்த்து வாங்கி தரேன். சார் இதான் சார் லொக்கேஷன், பார்த்துக்குங்க.
என்னையா லொகேஷன் இது?
சார் சுடுகாட்டு மேலே ஃப்ளாட் போட்டு வித்துட்டானுங்க சார். விஷயம் தெரிஞ்சு அவனும் வாங்க வரல, அதனால தான் நம்ம ஷூட்டிங் யூஸ் பண்ணிக்கலாம்னு வந்துட்டோம்.
என்ன தல, பேய் பிசாசு ஏதாவது இருக்குமா என்ன?
பாசி அது ஒரு வாரமாக இருந்துட்டு போயிட்டோம், நம்ம ஒரு வாரமாக எடுத்துட்டு போவோம்.
என்னையா சொல்ற? அப்ப பேய் பிசாஸ்லாம் இருக்குமா?
சார் நீ என்ன படம் எடுக்கிறியா இல்லையா? இல்லைன்னா பழையபடியா நான் அட்டை பொறுக்கா போயிடுறேன்.
யோ கோவப்படாதியா, நம்ம படம் என்ன சாதாரண படமா என்ன? பெரிய பிசினஸ் பண்ண போகுது, பேன் இந்தியா படம்.
பேன் இந்தியா படமா? எங்க அவனுக்கு ரெண்டு பீடி வாங்க காசு கொடு பாப்பா.
சரி சரி போய் கேமரா செட் பண்ண சொல்லு, ஆர்டிஸ்ட்லாம் வர சொல்லு. என்னையா லொகேஷன் இது? நான் உட்காரத்துக்கு சேர் எங்கயா?
சார் ஏதோ மரத்தடி மண் மேடை இல்லை பாம்பு புத்து கட்டி வச்சிருக்கோம், அது மேலே ஏறி உட்காருங்க சார், நல்லா மோடா இருக்கும்.
என்னையா பாம்பு புத்து மேல உட்கார சொல்ற? நான் டைரக்டரியா? சேர் எடுத்துன்னு வந்து போடியா.
ஏய் துண்டு பீடி தட்டா. எவனா பொண்டை தூக்கிட்டு வந்து விட்டு போயிட்டான் போல, இதை எடுத்து அவன்கிட்ட கொடுத்துருவோம். சார் வாங்க சார். சார் அந்த துண்டை கொடுங்க.
யோ இப்ப எங்கேயா இருந்து வந்துச்சு சாரு?
சார் நீங்க வருவன்னு தெரிஞ்சு தான் சார் ஏற்பாடு பண்ணேன்.
தலை வயிற்ற கலக்குது, ஒரே ஒரு பீட் மட்டும் வந்துடுறேன்.
ஏய் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கா, வேலை வர நேரத்துல உனக்கு வேலை வருமாடா? சார் நீங்க ஏன் சார் நின்றுட்டே இருக்கிறீங்க? வந்து உட்காருங்க சார். அதுவும் இந்த மாதிரி நேரத்தில் நீங்க நிக்கவே கூடாது சார், உட்காருங்க.
என்னையா சேர் இது?
எங்கேயா ஸ்கிரிப்ட் பேப்பர் எடுத்துட்டு வாயா.
எது ஸ்கிரிப்டா சார்? நம்ம என்ன புது கதையா எழுதி எடுக்க போறோம்? யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு அதை அப்படியே எடுக்க போறோம். இதுக்கு மொபைலே போதும் சார்.
எங்கேயும் ஆர்டிஸ்ட் யாரையும் காணோம். எங்க ஹீரோ ஹீரோயினை கூட்டுன்னு வாயா போய்.
எந்த குப்பை தொட்டிலே எச்சல பொறுக்கிட்டு இருக்காங்களே தெரியல. இருங்க சார், கூப்பிட்டு வரேன். கொஞ்சம் அழகேசன் வேற இங்கே தான் இருக்கேன். யோ, எவ்வளோ நேரம் டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. எங்கேயா போனேன்? வாயா சீக்கிரம்.
சார் என்ன சொல்றீங்க நீங்க? இனிமே எனக்கு கார் அமைச்சு மாதிரி வந்து ஆழ்த்திக்கிறா. எட்டு கிலோமீட்டரு நேற்று நைட்டுல இருந்து நடந்து வரேன், இங்கே வந்து நிற்கிறேன். உடனே டைமுக்கு வரணுன்ற, எப்படி வர்றது? காலெல்லாம் நோவுது
யோ, எதுக்குயா கோச்சிக்கிற? இது பட்ஜெட் படையா, அப்படிதான் இருக்கும். நன்னைய பாரு, நான்லாம் ஒரு டம்ளர் டீக்கு ஒரு வருஷமா இங்கே தான் கிடக்கிறேன். வாயா போலாம், டேரக்டர் வேற வெயிட் பண்ணிட்டாரியா. டேரக்டர் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு சார். இவன் தான் சார் நம்ம படத்தோட ஹீரோ. எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கிறான் பார்த்தீங்களா
இவனாயா ஹீரோ? பாக்கிறதுக்கு மாடு மேய்க்கிற மாதிரி இருக்கிறான்.
சார்? மாடு தான் சார் மேய்ச்சிட்டு இருந்தான். மலிவான விலைக்கு கிடைச்சான்னு கூட்டிட்டு வந்துட்டேன் சார். நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற சரியான ஹீரோ சார்.
சார். என்ன சார் எனக்கு சீனி? எனக்கு நான் பிபி மாத்திரை வர போடாத வந்துட்டு இருக்கிறேன். தலைநோக்கு இருக்குன்னு வந்துடும். முன் கூட்டி சொல்லிட்டு நடிச்சிடுவேன், நடிச்சிட்டு நான் போயிடுவேன்
யோ என்னையா பிபி வந்தவன் சுகர் வந்தவன்லாம் கூட்டின்னு வந்தேன் ஹீரோன்னு சொல்லிங்கிற. அவனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம தான் பதில் சொல்லணும்.
சார் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கேரண்டியா தாங்குவான் சார். அதுக்குள்ளார அவனை வச்சு பத்து படம் எடுத்துலாம் சார். அப்ப இருந்தா என்ன போனா என்ன, நமக்கு என்ன ஆகுது?
யோ இவனை விடு, ஹீரோயின் எங்க எப்போ வருவாங்க அந்த அம்மா?
ஐயோ, இந்த வயல் நண்டு வாயன் வேற நம்மளை நோண்ட ஆரம்பிக்கிறானே. அவன் எந்த தெருவில் கருவாடு வித்துட்டு இருக்காளே தெரியல. சார் நீங்க இருங்க சார், டென்ஷன் ஆகாதீங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
சார். முட்டி வலிக்குது சார், எனக்கு உட்காரத்துக்கு சேர் கொடுங்க சார். நான் கேட்டா வாங்க ஒரு கதாநாயகன் என்ன நினச்சிக்கிறீங்க நீங்க?
ஐயோ முட்டி செத்து போனவன்லாம் கூட்டு வந்து ஹீரோன்னு உயிரை வாங்குறானே. போய் சரி அந்த ஓரத்துல பாம்பு புத்திருக்காங்க, போய் உட்காரு போ.
சார் என்ன சார் பாம்பு புத்து மேலே உட்கார சொல்ற? பாம்பு புத்துல பாம்பு வந்து கடிச்சா என்ன பண்ணுவா?
யோ எங்க ப்ரொடியூசர் வந்தாரு, அது மாதிரி தான் உட்காரு. ராசியான புத்து, போய் உட்காரு, ஒன்றும் ஆகாது போ.
ஆ, இது எலி மூஞ்சி வர பாம்பு புத்துல உட்கார சொல்றது, பாம்பு கடிச்சா என்ன பண்ணுறதா?
ஹீரோயின் மேடம், ஹீரோயின் மேடம், சீக்கிரம் வாங்க மேடம், ஷூட்டிங்க்கு டைம் ஆயிடுச்சு.
நான் கேரளா என்ன அனுப்பி வச்சுக்கிறீங்க, இந்த குச்சியில தான் நிக்க வச்சுக்கிறீங்க.
எது கேர வேணாம்? ஏன்டி முத்துக்கோஷ் மூஞ்சி, உன் மூஞ்சிக்கு குடிசை வீடே பெரிய விஷயம், உனக்கு கேர வேணும் கேக்குதா? ஏமா டேரக்டர் வெயிட் பண்றாருமா, சீக்கிரம் வாங்கம்மா.
இரு இரு வரேன். ஏய் வெயில் அடிக்குது, நல்லா புடுற கொடிய.
சரிங்க முட்டை போண்டா மூஞ்சி மேடம்.
ஏன் மேடம் இந்த செயின் பிராக்கெட் வாங்க எதுக்கு பாண்டை உங்க தலை மேல கவுத்து வச்சிருக்கான்?
ஹலோ சார், நான் மேடத்தோட டச்சப் பாய், அதனால மேடத்துக்கு கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னை போய் கிண்டல் பண்ணாதீங்க.
ஏன் சார் கொடை கூட வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? பார் கொடை பேண்டு எடுத்து கவுத்துக்கிறான்.
மேடம் பாண்டு எதுக்கு? அவன் பல்ல உங்க தலைக்கு மேல நீட்டினாலே சூரிய வெளியே கொஞ்சம் கூட படாது. அல்டிமா ப்ரொடக்ஷன் வீட்டுக்கு செம கேரண்டி. மேடம் டைம் ஆயிடுச்சு மேடம், பார்த்து குஞ்சு வாங்க மேடம்.
சார் பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஆப்பிள் ஜூஸ் இந்த கரெக்டா இருக்கணும்.
எது ஆப்பிள் ஜூஸா? இந்த ஆண்ட மூஞ்சி என்ன கேக்குது பாத்தியா? மேடம் ஆப்பிள் ஜூஸ்லாம் வாங்க முடியாது, எங்க டேரக்டர் டீ குடிக்கவே வைக்கலாம இருக்கிறாரு.
ஆப்பிள் ஜூஸ் இல்லையா? ஒரு லெமன் ஜூஸாவது வாங்கி கொடுங்க.
அதை லேசு பாக்கெட்டு மூஞ்சி லெமன் ஜூஸா கேட்குற நீயே? லெமன் ஜூஸ் என்ன ரேட்டு தெரியுமா? பதினஞ்சு ரூபா. அந்த பாஞ்சு ரூபா இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்கு எங்க டேரக்டர் அம்மா உணவகத்திலே ஓட்டிடுவாரு.
அட என்னடா நீங்க வாட்டர் பாக்கெட்டாவது வாங்கி வைங்கடா.
அது எதுக்கு? பக்கத்து வீட்டுல சொம்புல கொடுப்பாங்க, குடிச்சிக்கலாம் வாங்க. சார் ஹீரோயின் வந்துட்டாங்க, ஏந்திரிங்க சார்.
இது
மேடம் வாங்க உட்காருங்க.
இதுவா ஹீரோயின்? ரோட்ல கீரை வைக்கிற ஆயெல்லாம் கூட்டிட்டு வந்து ஹீரோயின் சொல்றா.
சார் நம்ம பட்ஜெட்டுக்கு இந்த மூஞ்சி தான் சார் செட் ஆகும். என்ன சார் பண்ண சொல்றீங்க? சார் லைட்டிங் வேற போயிட்டே இருக்குது சார், சீக்கிரம் பட்ட ஆரம்பிங்க சார். வீட்டுக்கு போகணுமா வேணாமா சார்?
சரி வா. யோ கேமராமேன் வா.
சார் எனக்கு என்ன சார் சீனு?
ஏய் அந்த கொடை பிடிக்கணும் போ, அப்பால போக சொல்றா. மூஞ்சியே பார்க்க சகில முதல்ல.
ஏய் மம்தி ஐயா முதல்ல பாண்டியா இருக்குடா.
இறக்கிட்டேன்டா.
அட ராஸ்கோல், மண்டியில கொடைய வச்சுட்ட அறிவு இல்லை உனக்கு.
மேடம் இப்பதான் மேடம் நீங்க எலிசபெத் லேடியாட்டம் இருக்கீங்க.
அப்படி இருக்கேனா சார்? எனக்கு என்ன சார் சீனு?
மா முதல்ல பாண்டை எடுமா, சித்தாள் வேலை செய்யற பொம்பளை மாதிரி இருக்கு.
சார் ஏரி வேலைக்கு போயிருந்தாலும் இப்பதான் சார் மண்டியில வச்சிருப்ப பாண்ட.
ஏரி வேலையா? யோ என்னயா ஏரி வேலைக்கு போற பொம்பளை கூட்டிட்டு வந்திருக்க?
சார் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏரி வேலைக்கு போற பொம்பளைய கூப்பிடாம ஏரோப்ளேன் வேலைக்கு போற பொம்பளையா சார் கூப்பிட முடியும்? அட்ஜஸ்ட் பண்ணி எடுங்க சார்.
என்ன கர்மமோ. எங்கயா அந்த முடிச்சாத்த ஹீரோ? கூப்பிடு அவனை.
இவன் இருக்கானா செத்துட்டானா தெரியலையே. அழகேசா அழகேசா.
யாரா அவன் நேற்றுக்கு வந்து குரலை கொடுக்குறத?
யோ எந்திரியா, டேரக்டர் வேற வெயிட் பண்றாரு, நீ கொட்டை அடிச்சு கும்பகாரனால தூங்கிட்டு இருக்க. எந்திரியா.
சார் போய் பீப் மாத்திரை வாங்கி வந்தால் தான் நடிப்பேன், இல்லைன்னா போய் சேர்ந்துருவேன். நீ என்ன முடிவு எடுக்க எடுத்துக்கோ.
யோ மாத்திரை வாங்கலாம் காசு இல்லையா? வாயா நடிச்சு முடிச்சிட்டு நீ செத்துறியா? வாயா உன்னை வச்சு வேற ரெண்டு வருஷம் பத்து படம் எடுக்கலாம்னு எங்க டேரக்டர் வேற பிளான் பண்ணிருக்கிறான். என்ன ஆக போறானோ. எந்திரியா வாயா.
ஐயோ எவன் மாத்திரை வாங்க கூட காசு இல்லைனானே நடிக்கிறதையாவது சம்பளம் கொண்டு போய் கொடுக்க மாட்டேனா?
சார் வாயா பேசி வாங்கி தரேன் வாயா, முதல்ல வாயா.
என்ன இவன் அரபாதியில கூட்டின்னு வரான்?
அழகேசா ஒரு எட்டு மணி நேரம் தாக்குப்பிடி, அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் பரவாயில்ல.
யோ என்னையா இப்படி உட்கார அவன்? பாம்பு புத்து மேல தான் உட்கார சொன்னேன், பாம்பு கிம்பு போட்டுச்சா இவனை?
சார் பிபி மாத்திரை போடல சார், அதான் அரை மயக்கத்துல இருக்கிறான்.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும். இந்தா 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 பாரு தெரியும் கண்ணே, சிவத்து பொண்ணு பொண்ணு புரியும். சிவத்த பொண்ணு குளிக்க வந்தது, குளிக்கும் போது மழக்க வந்தது, மழக்க வந்தது, குளிக்க வந்தது, இழிக்க வந்தது. இங்கே இது இந்தா இந்தா இங்கே பாரு தெரியும், கண்ணை இழுச்சி உழைச்சி பொண்ணா பாரு புரியும். சார் எனக்கு பிபி மாத்திரை வாங்காதான் நான் நடிக்க மாட்டேன்.
ஓ சூப்பர் ஃபேண்டாஸ்டிக்கா. இத படத்தோட ஓபனிங் சீனா வச்சோம்னா படம் எங்கே ஹிட் ஆயிடுயா. கேமராமேன் எல்லாத்தையும் கேட்ச் பண்ணிட்டியா? யோ நீ என்ன எங்க நிக்கிற?
சார் பாட்டு நல்லா இருந்தது, அப்படியே ஒரு மயக்கத்துல வந்துட்டேன் சார்.
இது ஒரு பாட்டு, இவன் பாடி கீச்சிட்டான், இதை இவன் ஓப்பன்ல வைக்கிறான். படம் வேறங்கிற மாதிரி தான். ஏ மஞ்சமாக்கா நீ எல்லாம் இவனை வச்சு படம் எடுத்து கிழிச்ச மாதிரி தான். மஞ்சமாக்கா இவங்களை வச்சு படம் எடுத்தா வேலைங்கிற மாதிரி தான்.
கேமராமேன் ஃபேண்டாஸ்டிக் சூப்பர். வா லொகேஷனுக்கு போலாம். எல்லாம் வாங்க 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 போலாம். யோ கேமராமேன் எல்லாத்தையும் செட் பண்ணிட்டியா?
எல்லாம் பக்காவா இருக்கு சார்.
எங்கயா அந்த ஹீரோ? யோ வாயா. எங்கயா ஹீரோயினை காணோம்?
நான் ஆப்பிள் ஜூஸ் குடிக்காம என் நடிக்க மாட்டேங்க சார்.
என்ன இந்நேரத்துல ஆப்பிள் ஜூஸ் கேட்டுருக்க? யோ அசிஸ்டன்ட் டைரக்டர் வாயா. இது என்னையா ஆப்பிள் ஜூஸ் கொடுக்காம நடிக்காதாமே?
சார் சொல்லுங்க சார். சார் துட்டு கொடுங்க சார், கடையில் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓ நம்ம கிட்ட ஏதியா காசு? ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சு கூட்டணும் வாயா.
சரி சார் இருங்க. ஏம்மா ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுத்தாதான் நடிப்பீங்களா?
ஆமா, ஆப்பிள் ஜூஸ் வாங்கி கொடுத்தாதான் நடிப்பேன்.
பேரி வேலைக்கு போறீங்கல்ல, அங்க என்ன ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிட்டா வேலை பாக்குறீங்க? நீச தண்ணி குடிச்சிட்டு தானே வேலை பாக்குறீங்க?
அது எங்க வேலை? நான் நீஸ் தண்ணா குடிப்போம், பஸ் தண்ணா குடிப்போம். இப்ப உங்களுக்கு எடுக்கிறேன்ல, நீங்க தான் வாங்கி கொடுக்கணும்.
டேய் தேங்காய் திருவி, அந்த ஆமை ஓட்டை கொஞ்சம் கீழே இருக்குடா, கன்றாவே இருக்குடா.
ஜூஸ் வரலன்னா நான் நடிக்க மாட்டேன்.
ஏம்மா அது பேர் ஜூஸ் இல்லைம்மா, ஜூஸ். இதுவே உன் வாயில வரல, நீ நடிக்க வேணாம், கிளம்பு.
என்னடா நடி கூப்பிட்டு போக சொல்றீங்க? எனக்கு கார் புக் பண்ணாதான் நான் போவேன்.
எது காரா? ஏம்மா இது சுடுகாட்டு ரோடு, இங்க பஸ் வருதே டவுட்டு. நீ ஒழுங்கா நடிச்சுன்னா லிஃப்ட் கேட்டாத உன்னை பைக்கில் அனுப்பி விடுவோம். இல்லைன்னா அந்த தேங்காய் திருவி வாங்கி கூட நீ பொடி நடையா நடந்து போக வேண்டியதான்.
இவங்களோட இவன் சைனாத்துக்குன்னு ஓடிட்டு வானே, பா நான் நச்சா கூத்துட்டு போறேன்.
அப்புறம் என்ன வா சார், நடிக்க ஒத்துக்கிட்டாங்க, நீச்சல் தண்ணியா போதும் சார்.
எது நீச்ச தண்ணியா? பச்சை தண்ணிக்கே வழி இல்லடா, நம்ம எங்கடா நீச்ச தண்ணிக்கு போறது? கேமராமேன் ரெடியா?
Ready sir.
Hero sir வாங்க, ஹீரோயின் மேடம் வாங்க, சாங் எடுக்க போறோம். யோ எங்கயா டான்ஸ் மாஸ்டர்?
ஐயோ அவன் எந்த சந்தில பீதி அடிச்சிட்டு இருக்கிறான்னா தெரியலையே. இருங்க சார், நான் கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஹே ஹே தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா ராமா தாண்டா.
யோ டான்ஸ் மாஸ்டர் சீக்கிரம் வாயா, டேரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
யோ யார் அவனுக்கு நான் டான்ஸ் மாஸ்டர் சொன்னதே? நான் குரங்குங்களை வச்சு வித்தை காட்டுறேன்யா.
எது குரங்கு வச்சு வித்தை காட்டணும்னா? டேய் உன்னை நான் டான்ஸ் மாஸ்டர்னு சொல்லிக்கிறேன்டா. சரி விடு, அங்கேயே ரெண்டு குரங்கு இருக்கு, அதை வச்சு வித்தை காட்டு வா. சார் டான்ஸ் மாஸ்டர் வந்தா சார்.
யாரு இவனா? கோயம்பேடு மார்க்கெட்ல கொய்யாக்கா விற்கிற மாதிரி இருக்கிறான், இவனு போய் டான்ஸ் மாஸ்டர் சொல்லியாடா.
எது கொய்யாக்க வைக்கிறானா? அவ்வளோ ரீசெண்டாக இருக்கான் சார். சாதாரண ஆள் கிடையாது சார், வித்தை தெரிஞ்சவன். டேய் அவங்க ரெண்டு பேரும் குரங்கா நினச்சிட்டு உன் வித்தையை காட்டா.
காட்டிடுறேன்.
கேமராமேன் ரெடியா?
Ready sir.
Master ஒரு ரிஹர்சல் பண்ணுங்க.
இது சாதாரண குரங்கு மாதிரி தெரியலையா, கொரில்லா குரங்கு மாதிரி இருக்குது.
ஏய், உருச காடை மாதிரி இருந்தீங்கன்னா என்ன குரங்குன்றியா?
பெண் குரங்கு எவ்வளோ சாப்பிட்டாங்குது பத்தியா, அது மாதிரி நீயும் இருக்கணும். கபார் நான் சொல்றதை செய்யணும். இப்படி தட்டி தாண்டா ராமான்னு நீ இப்படி தாண்டணும். ஏமா உனக்கு சொல்றேன், இப்படி தட்டி இந்த பக்கம் தாண்டா ராமான்னாக்கா நீ இந்த பக்கம் தாண்டணும். இதுதான் ஆட்டம். இது சாதாரண ஆட்டம் இல்ல, குரங்காட்டம்.
இது குரங்காட்டமா? யோ குரங்காட்டம் மூஞ்சி வச்சுக்கின்னு குரங்காட்டன்ற உண்மையை சொல்லு, நீ டான்ஸ் மாஸ்டரா இல்ல குரங்காட்டியா?
சார் குரங்காட்டி தான் சார்.
யோ என்னையா டான்ஸ் மாஸ்டர் சொல்லி குரங்காட்டியை கூட்டின்னு வந்துக்கிறா?
சார் குரங்கியே ஆட வைக்கிறான், இந்த குரங்கு மூஞ்சிங்களை ஆட வைக்க மாட்டானா?
சரி சரி ஆட சொல்லு.
யோ அந்த ரெண்டு குரங்கையும் ஆட வையா.
சரி ஆட வைக்கிறேன். காணாம போனையா ராமு, ராமு கடிச்சிட்டான், ராமு கடிச்சிட்டான். இப்போ எந்த இடத்துல ஒன்னால எப்படி ஒன்னால ஜம்ப் பண்ணுவான்? அதே மாதிரி சொல்லிடுறான். இவன் காணாம போன ராமு தான், என் ராமு தான், என் ராமு கடிச்சிட்டான். இனிமே எனக்கு கவலை இல்லை. என் ராமு எப்படி தெரியுமா? தாண்டா ராமானா தாண்டுவான், எகிர்றா ராமானா எகிருவான், செவுத்து மேல எகிரி குதிரானா குதிப்பான். அந்த மாதிரி ராமு எனக்கு கிடைச்சிட்டான்.
நான் அப்பவே நினைச்சேன்டா அவன் நம்ம இனத்தை சேர்ந்தவன் இல்லைன்னு.
இத்தாட உங்க வேலை எனக்கு வேணாம். என் ராமு கிடைச்சிட்டான். ராமு, உனக்கு வாழைப்பழம், மாம்பழம், தேங்காய் எல்லாத்தையும் வாங்கி தரேன். இந்த உலகத்துல எத்தனை பழம் வைக்குதோ அத்தனை பழத்தையும் வைக்கிறேன். வா போலாம்.
யோ, என்னையா குரங்காட்டி போயிட்டான்?
சார், அவன் அந்த மனுஷ குரங்க வச்சு வித்த காட்டியா போச்சுக்குவான் சார்.
சார், நான் ஏரி வேலைக்கு போயிருந்தா விட ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சிருப்பேன். என்ன சார் காலையில இருந்து நிக்க வச்சு வேலைக்கு காமிச்சிக்கிறீங்க? நான் போறேன் சார்.
யோ, என்னையா ஹீரோயின் போறாங்க?
சார் அதை விடுங்க சார், இவனுக்கு லேடிஸ் கட்ட போட்டு டபுள் ஆக்ஷனா நினச்சி சமாளிச்சிடலாம் சார்.
நேதா லேடிஸ் வேஷம் போட போறீங்களா? போங்கடா, நேரம் போய் பீப் மாத்திரை போட்டதோட என் கால் நல்லா இருக்கும்.
என்னையா ஹீரோவும் கிளம்பிட்டான்?
மாப்பிள்ள வயித்த கலக்குது, ஒரு பீடி அடிச்சுட்டு வந்துடுறேன், கிளம்பிட்டா?
என்னையா கேமராமேனும் போயிட்டான்?
சார் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, நான் வேற ஒரு புது ஹீரோ ஹீரோயின் எல்லாத்தோட வரேன்.
நீ எங்கடா போற? என்னையா என் தலையில துண்டை போட்டு போயிட்டான்? என்னையா நாயெல்லாம் குலைக்குது, சுடுகாட்டுன்றது கரெக்டாக தான் இருக்கு போல. நான் போறேன்டா இப்போ.